பிக் பாஸ் சீசன் நைன்ல ஸ்டார்டிங்ல இருந்து இது வரைக்கும் கொடுத்த டாஸ்க் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களும் சரியா செய்யல, அந்த டாஸ்கையும் பிக் பாஸ் சரியா கொடுத்த மாதிரி தெரியல. ஏன்னா இதுக்கு முன்ன சீசன்ல வந்த டாஸ்க் எல்லாம் கூட தான் இந்த சீசன்ல வச்சாங்க. ஆனா வைக்கும் போது அதோட ரூல்ஸை மாத்தி ஒரு சில விஷயங்கள்லாம் மாத்தி வைக்கும் போது பாக்குறதுக்கு நல்லா இல்லாத மாதிரி தான் தோணுச்சு. அதுல ஒரு ரெண்டு தலை டாஸ்க் மட்டும் கொஞ்சம் என்ஜாய் பண்ற மாதிரி இருந்துச்சு, மத்தபடி வேற எந்த டாஸ்க்குமே நல்லா இல்லை. ஆனா இப்போ இந்த டிக்கெட் ஃபைனாலுக்கு வந்து கொடுத்துருக்கக்கூடிய இது வரைக்கும் ஒரு மூணு டாஸ்க் முடிஞ்சிருக்கு. இந்த மூணு டாஸ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ இந்த டிக்கெட் ஃபைனலுக்காக கொடுத்துருக்க இந்த டாஸ்க்கை ஸ்டார்டிங்ல இருந்தே கொடுத்துருந்தா வீட்டில் இருக்கவங்களும் கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணியிருப்பாங்க. தேவையில்லாத இந்த லவ் கண்டென்ட்லாம் இல்லாம இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் நடந்த மூணு டாஸ்க்லுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவதா நடந்த அந்த பால் எடுத்து போடக்கூடிய அந்த டாஸ்க் வந்து கொஞ்சம் அன்ஃபேரா தான் இருந்த மாதிரி இருக்கு. லைவ்ல பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த ஒரு சில ரூல்ஸ் கடைசியா சாண்ட்ரா ஜெயிக்கும் பொழுது அந்த ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் பிரேக் பண்ண மாதிரி தான் இருந்தது. பார்த்துருந்தவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபைனல் போறதுக்காக இந்த டிக்கெட்டுக்காக ஃபர்ஸ்ட் டாஸ்க்னு ஒன்று வச்சிருந்தாங்க பாத்தீங்களா. உண்மையாலுமே அந்த டாஸ்க் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நைட் லைவ்ல ஏதாவது கண்டென்ட் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப போர் அடிச்சது தான் நிறைய டைம். அதுலயும் முக்கியமா இந்த கம்ருதீன் பார்வதியை பார்த்தாலே டிவி ஆஃப் பண்ணிட்டு போலாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா நைட் ஒரு ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சாங்க. விடி காலையில ஒரு மூன்றரை மணிக்கு தான் இந்த டாஸ்க் வந்து முடிஞ்சுது. இந்த ஆறரை மணி நேரமும் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாலுமே ரொம்ப என்டர்டைன்மெண்டா தான் இருந்துச்சு. இதுக்கு முன்ன இருந்த சீசன்ல கூட இந்த டாஸ்க் வச்சிருக்காங்க. ஆனா இந்த சீசன்ல ரொம்ப என்டர்டைன்மெண்டா போனதுக்கான ஒரு முக்கிய காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அரோரா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்தே நம்ம எல்லாரும் சொன்ன ஒரு முக்கியமான கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீசன் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து இது வரைக்கும் அரோரா என்ன பண்ணாங்க, எல்லா இடத்துலயும் அமைதியா இருப்பாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க, முடிஞ்சா அழுவாங்க. அப்படின்லாம் யார் யார் எங்கெங்க சண்டை போடுறாங்களோ அவங்க என்னென்ன பேசுறாங்க அப்படின்றத கரெக்டா நோட் பண்ணி வச்சுட்டு வீக்கெண்டில் விஜய் சேதுபதி வரும்போது அந்த பாயிண்ட்டை சொல்லும் போது நல்ல பேர் எடுத்துட்டு போவாங்க. மற்றபடி அரோரா எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இந்த ஒரு டாஸ்க்ல அவங்க விளையாடி நம்ம எல்லாரும் சொன்ன விஷயம் எல்லாமே மாறி போடுற மாதிரி அவங்களுக்கு சூப்பரா விளையாடி இருந்தாங்க. இந்த டாஸ்க்ல அரோராவும் சுபிக்ஷாவும் அவ்வளோ சூப்பராகவே விளையாடி இருந்தாங்க. ஃபேமிலி டாஸ்க்ல சுபிக்ஷாவோட அப்பா சொல்லியிருப்பாரு, மா நீ ஒரு சிங்கப்பெண் மாதிரி இருப்பேன்னு பார்த்தா என்னம்மா நீ ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொன்னாரு. இப்ப அவங்க அப்பாவை பார்த்து நம்ம சொல்லலாம், உண்மையாலுமே உங்க பொண்ணு சிங்கப்பெண் தாங்க. ஏன்னா அரோரா வந்து கையை எடுத்ததுக்கு அப்புறமா சுபிக்ஷா இன்னும் பிடிச்சிட்டு தான் நின்றுட்டு இருந்தாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் நிக்கணும் அப்படின்னா கூட சுபிக்ஷா நின்று இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க முகத்துல ஒரு சுழிவோ ஒரு சோம்பலோ டயர்டோ இல்லாம நல்லா பிரிஸ்கா தான் நின்றுட்டு இருந்தாங்க சுபிக்ஷா. அது மட்டும் இல்லாம ஒரு ஒன்பது பேர் ஸ்டார்ட் பண்ணாங்க, ஏழு பேர் போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் தான். ரெண்டு பேருக்குள்ள பேசி நீ முதல்ல நான் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு முன்ன பின்ன இறங்கி இருக்கலாம். இருந்தாலும் மூணு மணி நேரம் இந்த ரெண்டு பெண்கள் மட்டும் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளவு ஒரு துணிச்சல் வேணும் இல்லையா? அது ஒரு எஃபெக்ட் போட்டு அவங்க பண்ண விஷயம் ரொம்ப நல்லாவே இருந்தது. உங்களை ஒரு சிலர் லைவ் பார்த்துருப்பீங்க, நீங்க சொல்லுங்க சுபிக்ஷாவும் அரோராவும் இந்த டாஸ்கை எப்படி பண்ணாங்க அப்படின்றத.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் அரோரா பாருங்க, ஒரு பாட்டெல்லாம் பாடினாங்க. பிக் பாஸ்க்கே வந்து எம்மா நீ பாடாதம்மா, நீ பாடனா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, நானே பாட்டெல்லாம் போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரெல்லாம் கூட பாட்டெல்லாம் போட்டு விட்டாரு. மீதி வீட்டுல இருக்கவங்களுக்கெல்லாம் வாய் தான். அது வந்து ஒரு சாண்ட்ரா இருந்தாலும் சரி, ஒரு விக்ரமா இருந்தாலும் சரி, அது பார்வதி, கம்ருதீன், இவங்களுக்கெல்லாம் வாயை தவிர்த்து ஒரு டாஸ்க்குன்னு வந்துட்டா அதுல சரியா பண்ண மாட்டுறாங்க அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா டாஸ்க் ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா இறங்கிட்டாங்க. அவங்க கொஞ்சம் கூட எஃபெக்ட் போடாத மாதிரி தான் இருந்துச்சு. மீதி பேரெல்லாமாவது பாத்தீங்கன்னா சும்மா கையை அசைச்சிட்டாங்க, காலை அசைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸே தான் சொன்னார். ஆனா சாண்ட்ராவை தான் தன்னால இறங்கி வந்துட்டாங்க. அப்ப அவங்க அதுல எந்த ஒரு எஃபெக்ட்டுமே போடல. ஆனா பிக் பாஸா பார்த்து செகண்ட் டாஸ்க்ல வந்து சாண்ட்ராவை ஜெயிக்க வச்சுட்டாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க் நடந்தது பாத்தீங்களா, அதுல வந்து மொத்தமா ஒன்பது பேர் நின்னாங்க. ஒவ்வொருத்தரா அவங்க வந்து முடியலன்னு சொல்லிட்டு இறங்குனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடைசியா நின்னது வந்து அரோராவும் சுபிக்ஷாவும் தான். இவங்க ரெண்டு பேருக்கு துணையா பக்கத்துல இருந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா விக்ரமும் சபரியும் மட்டும்தான். மீதி பேர் எல்லாருமே போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்ன இருந்த சீசன்லாம் கூட இந்த டாஸ்க் நடந்திருக்கு. அவங்களுக்கெல்லாம் என்கரேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக மீதி வீட்டுல இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே அதே வெளியே உக்காந்து அவங்களுக்கு வந்து பேச்சு துணையா இருந்திருப்பாங்க. ஆனா இந்த சீசன்ல ஒவ்வொருத்தர் மனசுல தான் மூட்டை மூட்டையா வன்மம் கட்டி வச்சிருக்குது இல்லையா, அதனால நீங்க பண்ணா பண்ணுங்க, பண்ண கட்டி போங்க, நாங்க போய் நிம்மதியா தூங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நல்லா போர்வை போய்த்துக்கிட்டு தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சீசன்ல இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலயுமே நான் வந்து அரோராக்கு சப்போர்ட் பண்ணதே கிடையாது. ஆனா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அரோரா ரொம்ப சூப்பரா பண்ணாங்க. அதே மாதிரி செகண்ட் டாஸ்க்லயும் வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷா அரோரா தான் நல்லா விளையாடின மாதிரி எனக்கு தெரிஞ்சது. ஆனா அவங்க அடுத்தடுத்து அவுட் ஆயிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் விளையாடினாங்க பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் ஒரு ரூல் கொண்டு வந்தாரு. செகண்ட் டாஸ்க்ல ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ரூல் கொண்டு வந்தாரு பிக் பாஸ். ஆனா போக போக வந்து பாத்தீங்கன்னா அந்த ரூல் அவரே மறந்துட்டார் போல இருக்கு. ஏன்னா கானா வினோத் மூணு பால் எடுத்து ஒரு பால் போட்டது மட்டும் பிக் பாஸ் கண்ணுக்கு தெரிஞ்சது. ஆனா கடைசியா முடியும் பொழுது சாண்ட்ராவும் அதே தப்பு தான் பண்ணிருப்பாங்க. ஆனா அது வந்து பிக் பாஸ்க்கு தெரியல. இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விக்ரமோட பாக்ஸ்ல கருப்பு கலர் பாலை போட்டுட்டு கோல்டன் கலர் பாலை எடுத்து அவங்க வரும்பொழுது கரெக்டா அவங்க பாக்ஸ்க்குள்ள அந்த கோல்டன் கலர் பால் போட்ட அடுத்த செகண்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா பசர் அடிக்குது. ஏன் அதுக்கு முன்னையே அடிச்சிருக்கலாம், இல்ல விக்ரம் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா கூட அடிச்சிருக்கலாம். ஆனா கரெக்டா சாண்ட்ரா அதுல போடணும், சாண்ட்ரா அதுல ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த டாஸ்க் நடந்த மாதிரி எனக்கு தோணுது. இந்த டாஸ்க் வந்து பகல்ல நடந்ததுனால லைவ் பார்த்தவங்க நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒன் ஹவர் ஷோல நான் பார்த்தவங்களுக்கு அது அவ்வளவா தெரிஞ்சிருக்காது. லைவ்ல பார்த்தவங்களுக்கு பிக் பாஸ் சாண்ட்ராவை ஜெயிக்க வைக்கணும்ன்றதுக்காகவே அந்த டாஸ்க்கை வச்ச மாதிரி எனக்கு தோணுது. ஓகே, இப்ப ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல சுபிக்ஷா தான் ஃபர்ஸ்ட், செகண்ட் டாஸ்க்ல சாண்ட்ரா ஃபர்ஸ்ட். இப்ப தேர்ட் டாஸ்க்னு சொல்லிட்டு ஒரு பர்சனல் கேம் ஒன்று வச்சிருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் தான் ஃபர்ஸ்ட் வந்தா போல. இப்போ இந்த மூணு டாஸ்க்லயுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாம் பேசணும். ஆனா இதுல தலைவலி பிடிச்ச விஷயம் முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டாஸ்க்கை விட இந்த செகண்ட் டாஸ்க்ல இந்த கமருதீனும் பார்வதியும் அடிச்சுட்டாங்க பாருங்க, வேணும்னே பண்ண மாதிரி தான் இருந்தது. இவங்க ரெண்டு பேர் கொஞ்சம் கொலாவும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிட்டு பண்ணது என்ன, இப்போ இவங்க ரெண்டு பேரும் விலகி வந்துட்டாங்க அப்படின்னதுக்கு அப்புறமா கமருதீன் பார்வதி மேல பண்றதாகட்டும், பார்வதி கமருதீனை பண்றதாகட்டும் ரொம்ப எரிச்சல் மூட்டுற மாதிரி தான் இருந்தது. அந்த டாஸ்க்ல இவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் மற்ற பேர்லாம் மற்ற பேர்லாம் விளையாடும் போது ரொம்ப பாக்குறதுக்கு நல்லா இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் உள்ள இருந்து அந்த விளையாட்டை விளையாடும் பொழுது பார்க்க நல்லாவே இல்லை. உங்களை எத்தனை பேர் இதை நோட் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. போன வாரம் மட்டும் கனி போகாம இருந்திருந்து இந்த டாஸ்க் எல்லாம் விளையாடி இருந்தாங்க அப்படின்னா சாண்ட்ராவை விட அவங்க ரொம்ப நல்லா விளையாடி இருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல வந்து சாண்ட்ரா தான் ஃபர்ஸ்ட் என்னால் முடியலன்னு சொல்லிட்டு இறங்குனாங்க. ஆனா கனியாக இருந்திருந்தா கண்டிப்பா அவங்க இன்னும் கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணியிருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கனி வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, சாண்ட்ரா உள்ள வந்து கனி வந்து கிழவி அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க இன்டர்வியூல கேட்கறாங்க, என்னங்க ஏஜை பத்தி இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க எவ்வளவு மெச்சூர்டா ஒரு பதில் சொன்னாங்க தெரியுங்களா. ஏங்க அவங்களுக்கு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆகுது, எனக்கு கல்யாணம் ஆகி பதினேழு வருஷம் ஆகுது, சரி ஒன்னு ரெண்டு வயசு வித்தியாசம் தானே, எங்க நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானேங்க சொன்னேன். அதுல கூட ஏஜை பத்திலாம் கூட சொல்லல, ஒரே இதுல இருக்கும்போது மெச்சூர்டா இருப்போமே அப்படின்றதுக்காக தான் நான் சொன்னேன். ஆனா அவங்க மெச்சூர்டு இல்ல அப்படின்றது அவங்க பேச்சுல இருந்தே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியரா அவங்க பேசுறாங்க. உண்மையாலுமே கனி இன்னும் கொஞ்ச நாள் வீட்ல இருந்து டாப் ஃபைவ்ல வந்திருக்கலாம் அப்படின்னு என்னோட அபிப்பிராயம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பிக் பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுங்களா, யாரு சண்டை போடுறாங்க, யாரு வன்மத்தை கக்குறாங்க, யாரு லவ் கண்டென்ட் கொடுக்குறாங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் புரணி பேசுறது யாரு அப்படின்னு இருக்கவங்களெல்லாம் பார்த்துதான் கண்டிப்பா வைப்பாங்க. கொஞ்சம் ஓகே நல்லா விளையாடுறாங்க, இவங்க என்ன நல்லா விளையாடி என்ன பிரயோஜனம், இவங்களால எந்த ஒரு சண்டையும் நமக்கு வீட்டுல வரல அப்படின்னு போது இவங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பலாம் அப்படின்னு தான் பிக் பாஸ் நினைப்பாரு. அதனாலதான் கனியவும் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. சரி பார்க்கலாம், இன்னும் சாண்ட்ராவை எவ்வளவு நாளைக்கு தான் பிக் பாஸ் காப்பாத்தி கொண்டு வராரு, இல்ல டைட்டில் வின்னரே அவங்க தான் அப்படின்னு சொல்லி அனுப்ப போறாரா என்ன அப்படின்றது தெரியல. இந்த டிக்கெட் யார் ஜெயிப்பா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நேத்து நடந்த ஒரு சில விஷயங்களை இப்போ உங்களோட நான் ஷேர் பண்ணேன். அதுல முக்கியமான ஒரு விஷயத்த மட்டும் நான் கட் பண்ணிட்டேன். யாருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கமருதீன் பார்வதி சண்டை போட்டாங்க பாத்தீங்களா, அதை பாக்குறதுக்கோ கேட்கறதுக்கோ சுத்தமா எனக்கு பிடிக்கல. அதை கண்டிப்பா உங்களோட ஷேர் பண்ணா உங்களுக்கும் பிடிக்காது அப்படின்றதுனால தான் அந்த விஷயத்த மட்டும் நான் இதோட ஷேர் பண்ணவே இல்லை. ஏன்னா அவங்க பண்றது எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணக்கூடிய விஷயங்கள் மக்கள் கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காகவும் ஃபைனல்ஸ் போறதுக்கு என்னென்னலாம் வழிமுறைகள் இருக்கோ அதை தான் ரெண்டு பேரும் அடிச்சுட்டு பண்றாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் தவிர்த்துட்டு மற்ற விஷயங்கள் பேசினா நல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக தான் அவங்க விஷயத்த நான் வந்து தவிர்த்துட்டேன். மற்றபடி இந்த நடந்த மூணு டாஸ்க்ல உங்களுக்கு எந்த டாஸ்க் ரொம்ப பிடிச்சிருந்தது, யார் நல்லா விளையாடினாங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.